ஒரு ஷோல ஒரு கண்டஸ்டன்ட்ட வெல்கம் பண்ண வேண்டிய வேலை யாரோடது மேம் உங்களுது எங்களுது ஆங்கர் சொல்றது ஆனா அந்த கண்டஸ்டன்ட் வரும்போது மட்டும் நாங்க ஆங்கர் பண்றது கிடையாது அவளே பாத்துக்கறாளா நோ வேற ஒரு தான் பாத்துக்கறா மேல ஒரு தூக்கிட்டு இருக்கானே அந்த டிஜே பிளாக் ஒருத்தர் இருக்கா மேடம் அந்த பையன் தான் பாத்துட்டு இருக்கான் அப்போ எலிமினேட் இவங்க பண்ணக்கூடாதுங்க அந்த டிஜே எலிமினேட் பண்ணணும்

பாட்டு <us> எனக்கு <imitation> <imitation> அம்மா மாமா வந்து கூப்பிட்டா இருப்பாரு பா அவ நடந்து வரல மெதந்து காத்துக்கு சலங்கை கட்டிட்டே வந்து ஆ அவ கொளுசு அதுதான் ஹைட் அதுதான் வெயிட் அப்படிதான் இல்ல அதே தெரியாம பாட்டெல்லாம் போட்டுட்டு

மட்டும் நிப்போம் எங்க அக்கா கூட நிக்கிறேன் அப்படினு இல்ல இல்ல இது சொல்லிட்டு வந்திருக்காரு நான் ஸ்டேஜ்க்கு போறப்ப இந்த பாட்டு போடுடா இல்ல மேம் நானே போடுறேன் நீங்க வரப்ப போட்டுட்டு வந்துட்டீங்க அந்த வேலைய வேற யாருக்கு கொடுக்கிறது இல்ல நான் பண்ணவே நான் நம்ம தான் பண்ணிக்கணும் கரெக்ட் அது கரெக்ட் அது என்ன பூஜாக்கு மட்டும் ஸ்பெஷல் பாட்டு கேளுங்க மேடம் தட்ஸ் ஆல் தி நேஷன் வான்ஸ் டு நோ மேம் நான் இப்பதான் வந்து இவர ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவ்ளோ க்ளோஸ் அப்ல பாக்குறதே எப்பவுமே அவர் அங்க இருந்து பாட்டு போடுவாரே நான் இங்க இருந்து சிரிப்பேன் இவ்ளோதான் சரி ரீச் ரீச் அப்ல பூஜா ஹாய் ஹாய் நைஸ் மீட்டிங் யூ ப்ளேஷன் மீட்டிங் யூ ஜோ மைட்டி வேலையை பார்த்துக்கலாமா தம்பி யோ ஃபேன் தேங்க் யூ நிறைய ஷோஸ்க்கு போட்டிருக்கேன் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களை நேரில் பார்க்கறேன் ஓ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ மேம் தேங்க் யூ கை கொடுத்து என்னை தீண்டி விட்டு தீடி தூண்டி விட்டு என்ன பண்ணல நான் தேங்க்ஸ் காவா நான்